மறுபடியும் அடுத்த சுற்று கனமழை பொறுத்தவரை தயாராகி கொண்டிருக்கு. நீங்க எதிர்கொள்ள தயாரா அப்படின்னு சொல்லி நீங்க வானிலை அறிக்கை முழுமையா கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வங்கக்கடல் பகுதிகளில் புதிய புயல் உருவாகி மிரட்டி கொண்டுட்டு இருக்கு. அதற்குடைய பெயர் ரெமல் புயல். அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரெமல் புயல் என்னங்க ஆச்சு, அதனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் தீவிர புயல். இப்போ ரெமல் புயல் தீவிர புயலாக மாறிடுச்சு. முதல்ல ஒரு தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் தாழ்வு மண்டலம், தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு அதுக்கப்புறம் புயலாக மாறியது. இன்றைக்கு தீவிர புயலாக நிலை கொண்டிருக்கிறது வங்கக்கடல் பகுதிகளில். இந்த தீவிர புயல் பொறுத்த வரைக்கும் எப்பங்க கரையை கடக்கும் அப்படின்னா, இனி வரக்கூடிய நேரங்களில் படிப்படியாக கரையை கடக்க ஆரம்பிச்சிடும். இது கரையை கடக்கும் பொழுது காற்றுடைய வேகம் தீவிரமாக இருக்கும். சரி, எங்க கரையை கடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேற்கு வங்காளம் சாகர் தீவிற்கிடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரிசாவினுடைய வடக்கு பகுதிகள், இந்த மேற்கு வங்கம் போன்ற இடங்கள்லாம் மிக கடுமையான மழை பொழிவுகள் கிடைக்கும். அதி கனமழை முதல் அதீத கனமழை வரை எதிர்பார்க்கப்படுது. அசாம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவுகள் இருக்கும். சரி, இது கரையை கடக்கும் பொழுது இதோடைய காற்றுடைய வேகம் பொறுத்தவரை நேற்றைக்கே நம்ம சொல்லியிருந்தோம் எந்த அளவிற்கு காற்றுடைய வேகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. 110லிருந்து 120 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்று அப்படிங்கிறது வீச வாய்ப்புகள் இருக்கு. சில சமயங்கள்ல 135 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான தீவிரமான காற்றுடைய வேகம் அப்படிங்கிறதும் அந்த பகுதிகளை எதிர்பார்க்கலாம். இதனால காற்றுனாலையும் அந்த இடங்கள்ல பாதிப்புகள் ரொம்ப அதிகம், மழைனாலையும் சேதங்கள் ரொம்ப அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இந்த புயல்னால தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஆபத்துகள் இருக்கா? அங்க மழை பெய்கிறது, காற்றுடைய வேகம் ரொம்ப கடுமையா இருக்கு. இந்த புயல்னால தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. அதுக்கு பதிலாக வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக போது வரக்கூடிய நாள்ல. சரி, கனமழை வருமா வராதா? இத்தனை நாட்கள் மழை வந்துட்டு தான் இருந்துச்சு மாலை மற்றும் இரவு நேரத்துல. இப்போ மறுபடியும் மழை குறைஞ்ச மாதிரி இருக்கே, சரியா மழை வர்றதில்லையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து அடுத்த சுற்று மழை பொழிவை குறித்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். தமிழகம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் பெரும்பாலான மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். சில இடங்களில் மிதமான மழை கிடைத்தாலும் இந்த மேற்கு தொடர்ச்சியில மட்டும் கனமழை வந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்று வந்து தீவிரம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா கேரளாவில் வந்து அதி கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கர்நாடகா மாநிலங்களிலும் ஒரு சில இடங்கள்ல அதி கனமழையானது பதிவாகும். அப்படி இருக்கும்போது நமக்கு தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் நிச்சயமாக கனமழையினுடைய தீவிரம் உறுதியாக ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
இருந்தாலும் வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே மழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் குறைவாகவே பார்க்கப்படுது. இந்த மழை எல்லாமே மறுபடியும் ஜூன் மாதத்திலிருந்து தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதனால மழை வரல, ஒரே வானம் மேகமூட்டமாக தான் இருக்கு, மழை வருவது போல தெரியுது, ஆனால் எங்களுக்கு மழை வரல, இப்படிப்பட்ட தகவல் தான் இப்போ அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கு பார்க்க போகிறோம். நிறைய மாவட்டங்களில் வெயில் வர தொடங்கிரும். சில மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அடுத்த ஜூன் மாதத்திலிருந்து தான் படிப்படியாக நமக்கு மீண்டும் மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு பற்றி மட்டும்தான் நீங்கள் எல்லா நாளும் சொல்லுவீங்களா, எங்கள் கேரளா கர்நாடகா மாநிலங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்லாமல் கிடையாது. கேரள மாநிலங்களுடைய கடலோர பகுதிகள், கொச்சி, ஆலப்புழை, திருவனந்தபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த இடங்கள்லாம் மிக கடுமையான மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். எர்ணாகுளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது கேரள பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு. தயவு செய்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே நீங்கள் சுற்றுலா போய்க்கோங்க, கேரளா பக்கம் போயிடாதீங்க. மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேர் கேரளா போகலாமான்னு வேற கேட்டிருந்தீங்க. கேரளா போகாதீங்க. நீங்கள் தமிழ்நாட்டிற்குள்ளேயே எங்கே வேணாலும் போகலாம். கொடைக்கானல் அல்லது நீலகிரி மாவட்டத்திற்கு நீங்கள் போங்க. மற்ற மாவட்டங்களுக்கு போகலாமே தவிர இந்த கேரளா மற்றும் கர்நாடகாவில் பருவமழை தீவிரமடைந்ததன் காரணமாக நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கேரளாவில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இனி வரும் நாட்களில் இன்னும் தீவிரமடையும் அப்படிங்கிற எச்சரிக்கை உங்களுக்கு நம்ம தொடர்ந்து கொடுக்கிறோம். கேரளா மற்றும் கர்நாடகாவில் அதி கனமழை வரக்கூடிய நாட்களில் தீவிரமாகிறதுனால மேட்டூருக்கும் நீர் வரத்து இனிமேல் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா மேட்டூரில் வந்து நீருடைய இருப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொல்லி விவசாயிகள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எங்களுக்கு இந்த வருஷம் தண்ணீர் கிடைக்குமா கிடைக்காதானே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையாக இருந்தீங்க. உறுதியாக இந்த வருஷம் நமக்கு மேட்டூருக்கு நீர் வரத்து அதிகரிக்கும். டெல்டா மாவட்டத்திற்கு போதுமான அளவு தண்ணீர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பருவமழையும் நம்ம கர்நாடகாவில் சும்மா விட போகிறது கிடையாது. இந்த இயற்கையானது மிக கடுமையான மழை பொழிவை கர்நாடகாவில் கொடுத்து நமக்கு தர வேண்டிய அந்த தண்ணீர், அந்த நீர் வரத்து அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். நல்ல ஒரு மழை பொழிவு தென்மேற்கு பருவமழையில பார்க்க முடியும். ஏன்னா இந்த வருஷம் நம்ம கூடுதல் மழை பொழிவு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால கூடுதல் மழை பொழிவும் பதிவாகிறதுனால போதுமான அளவு நமக்கு நீர் வரத்தும் அதிகரிக்க தொடங்கிரும். ஏன்னா காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் மழை பொறுத்தவரை வெளுத்து வாங்க தொடங்கியிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களிலும் மேலும் தீவிரமடையும். ஆகவே இந்த காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் கனமழை பெய்வதன் காரணமாகவும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்கே மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய அணை பகுதிகள், அணைகள், ஏரிகள் என பல இடங்களிலும் இந்த ஜூலை மாதத்துக்குள்ள நிரம்பிடும். எல்லா ஏரிகள், குளங்கள் தமிழ்நாட்டில் இந்த ஜூலை மாதங்களுக்குள்ள நிரம்ப வாய்ப்பு இருக்கு. இந்த ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இந்த 3 மாதங்கள் தான் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போகிறோம்.
பல இடங்கள் வெள்ளத்துல மூழ்கும். கேரளா மற்றும் கர்நாடகாவில் பல இடங்கள்ல வெள்ளத்துல மூழ்கும். மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட்கான வாய்ப்பு இருக்கு. எப்போன்னு கேட்குறீங்களா? அடுத்த ஜூன் மாதத்துல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மீண்டும் ஒரு ரெட் அலர்ட்டை நம்ம பார்க்க போறோம். இப்போ எப்படி நம்ம ஒரு ரெட் அலர்ட் பார்த்தோமோ அதே போலவே மறுபடியும் ஒரு ரெட் அலர்ட் அதி கனமழை அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சியில அடுத்த மாதம் தொடக்கத்திலிருந்து படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். நிச்சயமாக இந்த ஜூன் மாதங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழையானது தமிழ்நாட்டில் காத்திருக்கு. எங்கெல்லாம் சரியா மழை வரலன்னு புலம்புனீங்களோ உங்களுக்கு தான் நிறைய மழை கிடைக்கும். கவலைப்படாதீங்க. இந்த சென்னை பக்கம் திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் சரியான மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து குறைந்த மழை பொழிவு கிடைத்த மாவட்டங்களில் ஜூன் மற்றும் ஜூலைல அதிக மழையானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது நேற்று காலை வரை பெய்த மழையளவை நம்ம பார்க்கணும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்குங்க. கன்னியாகுமரியில ஒரு இடம் கூட விடவே இல்லை. மாவட்டம் முழுவதும் மழை வந்திருக்கு. இன்னமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கு. விட்டு விட்டு கனமழை எதிர்பாருங்க. கன்னியாகுமரியில தீவிரமான மழை கிடைக்கும். புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் இந்த இடங்களிலும், அதுக்கப்புறம் மார்த்தாண்டம், எரணியல், கொளச்சல் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை விட்டு விட்டு பதிவாகும். சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். கன்னியாகுமரி மட்டும் இல்லை, தேனி, தென்காசியிலும் மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் கனமழையை அடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே வான மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழை மட்டும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். ஒரு 2 சென்டிமீட்டர்லேருந்து 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மற்ற பகுதிகள், உள் மாவட்டங்கள், வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டாவில் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. எல்லாருமே மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிறது அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.